மன்னார் மாவட்டத்தில் மட்டும் ஏன் இந்த
மத நல்லிணக்கம் மன்னாரில் அது ஒரு கனவு.
<laughs>
இலங்கை தமிழர் தமிழர் பிரச்சனை, தமிழர் உரிமை பிரச்சனைக்கு எவ்வளவு நீண்டகால வரலாறு இருக்குதோ அதே அளவு நீண்டகால வரலாறு இருக்கிறது மன்னார் மாவட்டத்திலே சைவ மக்களுக்கும் கத்தோலிக்க மக்களுக்குமான முருகல் நிலையிலே. கத்தோலிக்க உயர்பீடங்கள் நினைப்பது தங்கிட சொல்படி எல்லாமே நடக்க வேண்டும்.
மதம் சார்ந்த நல்லிணக்கம் பற்றி பொதுமக்களுக்கு எடுத்து எம்புகிற பணி அரசுக்குரியதும் மத சார்ந்த நிறுவனங்களுடையதும் மத போதகர்களுடையதும் மட்டுமல்ல, ஊடகங்களாகிய எமக்கு மிக முக்கியமான பங்கு இருக்கிறது.
நிச்சயம். அது ஆலய வீதி, திருக்கேதீச்சர ஆலய வீதி தான் பெயர். அந்த ஆலய வீதியில மரபு ரீதியாக இருக்கிற, வரலாற்று ரீதியாக இருக்கிற ஆலயத்தினுடைய வளைவை கட்டுவதற்கு அவர்களுக்கு என்ன பிரச்சனை? இறுதியாக அவர்களுடைய எதிர்பார்ப்பு என்னென்றால், நாங்கள் சொல்றதை நீங்க செய்ய. ஓ.
வரலாறு எங்கே வந்து எத்தகைய சிக்கல்களை உருவாக்கும் என்பதற்கு திருக்கேதீஸ்வரமும் மன்னார் மாவட்டமும் சாட்சி.